திருமணத்தில் கலாட்டா, பெல்ட்டில் அடி, தெரியாத லிப்கிஸ், இந்த மாதிரி ராம்கி அண்ட் நிரோஷாவோட காதலில் நிறைய சோதனைகள் வந்துட்டு நடந்திருக்குது. ஸோ அதை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 80களில் பார்த்தீங்கன்னா கமல் ரஜினி காலகட்டத்திலேயே ராம்கி தனக்கான ஒரு தனி பாணியை வகுத்து வெற்றி கொடி நாட்டினார். சின்ன பூவே மெல்ல பேசு அப்படிங்கிற படம் மூலியமாக அறிமுகமானார். முதல் படத்திலேயே யதார்த்தமான கதாநாயகன் அப்படிங்கிற ஒரு முத்திரையை பதிச்சார். ராம்கியோட யதார்த்த நடிப்பு, வெள்ளந்தி சிரிப்பு பார்த்து இவரை தென்னிந்தியாவினுடைய அனில் கபூர் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் கூப்பிட்டாங்க. சினிமா ஆசையே இல்லாதவருக்கு சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் இதில் நம்ம பார்க்கலாம். மென்மையான காதல், குடும்ப கதைகளையே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வந்தார் ராம்கி. சிலம்பம், டேக்வாண்டோ இந்த மாதிரியான பயிற்சிகளில் பார்த்தீங்கன்னா தேர்ந்தவர். மதுரை அமெரிக்கன் காலேஜில் இளங்கலை பட்டம் வென்றார். பாரதி ராஜாவோட படங்களை பார்த்ததும் அவருக்கு சினிமா ஆர்வம் இயல்பாகவே வந்திருக்குது. சென்னை திரைப்பட கல்லூரியில் படித்தப்போ ஆ பாவனன், அருண் பாண்டியன், அரவிந்த் இவங்களோட நட்பு ஏற்பட்டிருக்குது. ஆ பாவனன் ராம்கி கிட்ட நான் இயக்குற முதல் படத்தில் நீ தான் ஹீரோ இந்த மாதிரியா சொல்லியிருந்தாராம். ஆனால் அவருடைய முதல் படமான ஊமை விழிகள், உழவன் மகன் படங்களில் ராம்கியை நடிக்க வைக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு மிக முக்கிய காரணம் திரைப்பட கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தங்களுடைய திறமையை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சாம். ஸோ அதனால தான் விஜயகாந்த், கார்த்திக், ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் இந்த மாதிரி பெரிய நட்சத்திரங்களை நடிக்க வச்சாங்களாம். ஸோ இந்த படத்தில் தொழில்நுட்ப உதவிகளை ராம்கி செஞ்சிருக்கிறாரு. கடைசி சண்டை காட்சியில் கார்த்திக்கு ராம்கி டூப் போட்டு நடித்தாராம். சின்ன பூவே மெல்ல பேசு படத்தில் பிரபுவோட சேர்ந்து ரெண்டாம் நாயகனாக நடிக்க வாய்ப்பு வந்ததுனால ஆ பாவனோட ரெண்டாவது படமான உழவன் மகன் படத்துலையும் நடிக்க முடியாமல் போயிடுச்சாம். முதல் படத்திலேயே அறிமுக ஹீரோ போல இல்லாமல் செம்ம மாசான நடிப்பை காட்டினார் ராம்கி. நிரோஷாவை காதலித்து திருமணம் செஞ்சார். செந்தூர பூவே படத்தில் மோதல்ல ஆரம்பிச்சது, அதுக்கப்புறமா காதலில் முடிஞ்சுதான். நிரோஷாவோட வீட்டில் இதுக்கு கடுமையான எதிர்ப்பு வரவே ராம்கியோட ஜோடி சேட விடாமலே தடுத்துட்டாங்களாம். நைட்டில் யாருக்குமே தெரியாமல் ஃபோனில் ராம்கியோட நிரோஷா பேசுவாங்களாம். இதை தெரிஞ்சுக்கிட்ட நிரோஷாவோட அண்ணன் அவரை பெல்ட்டால் அடித்தாராம். மருதுபாண்டி படத்தில் லிப்கிஸ் நடிக்க வேண்டியிருந்ததுனால நிரோஷா தன்னுடைய வீட்டார் யாருமே இல்லாததுனால அந்த இடத்துல தைரியமாக அந்த லிப்கிஸ் நடித்தாங்களாம். அதுக்கப்புறமா அதை வீட்டார் பார்த்ததுனால பார்த்தா என்ன ஆகுறது அப்படிங்கிற பயத்தில் அந்த காட்சியை எடுத்துடவும் சொல்லிட்டாங்களாம். 1996ல் ரெண்டு பேருக்குமே திருமணம் செய்ய ஏற்பாடு நடந்திருக்குது. கடைசியில் ரெண்டு குடும்பத்தாருக்கும் இடையில பிரச்சனை வெடிச்சிருக்குது. திருமணமும் நின்று போயிருக்குது. நிரோஷாவை இலங்கையில் இருக்கிற வீட்டில் வச்சு அடைச்சி வச்சுட்டாங்களாம். அதே நேரம் யாருக்குமே தெரியாமல் அவங்க சென்னைக்கு வந்துட்டாங்களாம் நிரோஷா. அண்ட் அதுக்கப்புறமா 1998ல் ரெண்டு பேருமே எந்த பிரச்சனைக்கும் இடம் இல்லாமல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். அண்ட் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லவபிள் கப்புள்ஸாக அவங்களுடைய லைஃப்பை வந்துட்டு மூவ் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஸோ எனிவே ஒரு நட்சத்திர தம்பதிகள் இவ்வளோ இயர்ஸ் வந்துட்டு ஒன்றா இருக்கிறாங்க அப்படிங்கிறதே கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்துட்டு எக்ஸாம்பிள் தான். ஸோ நிரோஷா அண்ட் ராம்கியோட திரைப்படங்களை உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.